ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம வந்து ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு சூப்பர் ப்ரிட்டியான லாங் ஹாரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஃபுல் ஹார்ட் பேட்டர்ன்ஸில் ரொம்பவே ஒரு அழகான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. டூ லைனில் வருதுங்க. இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் கிட்ட வரும். நீங்கள் பேக் செயினோட யூஸ் பண்ணும்போது தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபோர் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ப்ரிட்டியான அழகான ஒரு ஹாரம் தான். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் காஸ்ட் வந்து one eight double nine rupees plus shipping charge ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். சிமிலர் ஐட்டம்ஸ் வந்து காம்போஸ் இருக்குது. நம்ம இப்போ காமிக்கிறது ஒன்லி ஹாரம் டூ லைனில் வருதுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. யூஸ்வலாக நம்ம வந்து இந்த மாடல் ஹாரம் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு போஸ்ட் பண்ணியிருப்போம். இதில் வந்து இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன்ஸோடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது finishing. So one eight double nine plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. டெலிவரி டைம் வந்து three to five working days நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே கேல்குலேட் பண்ணாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து ஃபைவ் டேஸ்க்குள்ளார உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். Super finishing and super quality, ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். One eight double nine rupees plus shipping charge. So இதில் சிமிலர் கூட காம்போ போட்டிருப்போம். I think three thousand nine hundred something போட்டிருப்போம் காம்போ செட்ஸ். ஸோ ஹாரம் மட்டும் உங்களுக்கு one eight double nine plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ரிட்டியான முல்லை அரும்பு மாடல் காம்போ செட்ஸ். நல்ல பெருசுங்க. கழுத்து வந்து பெருசாக இருக்கவங்க கூட வேர் பண்ணிக்கூடிய டைப். ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. இதில் வந்து நெக்லஸ் ஹாரம் ரெண்டுமே வரும். இதோட லுக்கு நீங்கள் பார்க்கலாம். அப்படியே தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். பெஸ்ட் ப்ரைஸ் அண்ட் பெஸ்ட் ஆஃபர்ஸில் வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஷார்ட் அண்ட் லாங் ரெண்டுமே சேர்ந்து வரும். So back side finishing work கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ இதை எடுத்துடாதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் ப்ளீஸ். ஸோ ஏன்னா இதோட ப்ரைஸ் இதோட கம்மியாக தான் வரும்னு நினைக்கிறேன். I think I will update. And இதில் வந்து லாங் ஹாரம், சேம் முல்லை அரும்பு மாடலில் லாங் ஹாரம். ரொம்ப ரொம்ப அழகான ஃபினிஷிங். ஸோ குவாலிட்டி அந்த ஒர்க்ஸ் எல்லாமே அப்படியே தங்கத்தில் எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லென்த் பார்த்தீங்கன்னா நல்ல லாங் வருது. லைக் நம்ம thirty four thirty six inches வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கூடிய அளவுக்கு லென்த் இருக்குது. நல்ல லாங் ஷார்ட்டு லாங் சேர்த்து ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
Same range I think one eight double nine plus shipping. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க with price. Real gold work அப்படியே கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். Just one eight double nine plus shipping. So beautiful combo sets வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு தென் என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees one eight double nine shipping charge additional. Super finishing and சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் லாங் ஹாரம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து இது ஸ்பெஷல் ஆஃபர்ஸ். ஸோ எல்லாருமே நிறைய பேர் இதை பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஒன் எயிட் டபுள் நைனுக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இந்த சிங்கிள் லைன் மாங்காய் ஹாரம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பெண்ணன் வந்து வி ஐ மீன் ஹார்ட் ஷேப்பில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இதில் back side work finishing and polish கூட பார்க்கலாம். எல்லாமே வந்து கோல்டு ஜுவல் கூட மிக்ஸ் பண்ணி வேர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு ஹாரம் தான் பார்த்துட்ருக்கோம். இதுவுமே நல்லா லாங் வருது, நல்ல லாங் ஹாரம். ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்கில் ஒரு பியூட்டிஃபுல் ஹாரம் தான் பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One four double nine plus shipping charge. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப எலிகேண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. One four double nine shipping charge அடிஷ்னலாக. சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. எக்ஸ் எக்ஸாக்ட் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருது. One four double nine shipping மட்டும் எக்ஸ்ட்ரா வருது. ஸோ அப்படியே புக் பண்ணிக்கலாம் வேணுங்கிறவங்க. அடுத்து வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த மாடலில் காம்போ செட்ஸுமே அவைலபிள் இருக்குது, அதுவுமே பார்க்கலாம். அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான காம்போ பார்க்க போகிறோம். இந்த காம்போவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஃபுல் மேங்கோ டிசைன்ஸில் இந்த மாதிரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஒர்க்கு, அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்கில் வருது. இது வந்து நெக்லஸ். ஸோ இதில் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வேணும்னா ப்ரைஸ் காஸ்ட் வந்து டிஃபர் ஆகும். செப்பரேட்டாக வேணால் ஒரு வாட்டி வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. ரொம்ப ஒரு அழகான ஃபினிஷிங்கில் நெக்லஸ். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு சேம் பேட்டர்ன்ஸில் ஹாரமும் வருது. இதே பேட்டர்ன்ஸில் தான் உங்களுக்கு ஹாரம் வரும். நல்ல லாங்கு, நல்ல கிராண்ட் ஒர்க், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க்ஸ். ஸோ கோல்டு போகும்போது கண்டிப்பாக ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள் எவ்வளோ ப்ரைஸஸ் வரும் அப்படின்றது. ஸோ சேம் லுக்கில் சேம் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு அப்படியே ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி வருது, ஃபார்மிங் ஐட்டம். அண்ட் இதில் லாங்குமே வருது. சேம் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு லாங், ஷார்ட்டு லாங் ரெண்டுமே சேர்ந்து வருது. லாங் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். ஷார்ட் வந்து as usual twenty twenty four inches அந்த மாதிரி வரும். ஷார்ட் சொல்ல முடியாது, பட் இது நல்லா வந்து கொஞ்சம் இறக்கமாகவே இருக்குது. ரொம்ப ப்ரிட்டியான ஒரு காம்போ செட்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Three triple nine rupees plus shipping charge. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷனலாக வரும். ஸோ ப்ரைஸ் காஸ்ட்னா உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் ஏற்ற மாதிரி தான் கண்டிப்பாக ப்ரைஸ் வரும். அந்த பாலிஷ்க்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு காஸ்ட் வரும். இந்த ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி தான் காஸ்ட் வரும். இது எல்லாமே கோல்டில் வரக்கூடிய ஒர்க்ஸு. ஸோ இது இது அப்படியே இமிடேஷன் பண்ணும்போது ஸோ இதோட ஒர்க் டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸஸாக இருக்கும்.
ஸோ ஃபினிஷிங்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Three triple nine plus shipping. Full set necklace and Haram. So May matching வந்து இதில் நான் உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லேயே தோடு போட்டிருக்கேன். பட் அது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். அது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டூ நைன்ட்டி நைன் ருபீஸில் வரும். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு தென் என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Full combo sets. அடுத்து நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாங்காய் டிசைன்ஸ் அண்ட் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காம்போ செட்ஸ், ஹாரம் எல்லாமே பார்க்குறோம். அடுத்துமே ஒரு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காம்போ செட்ஸ் தான் பார்க்க போகிறோம். மாங்கோ மா மாங்காய் டைப்பில் உங்களுக்கு நெக்லஸ், ஹாரம் ரெண்டுமே ரெண்டுமே வர மாதிரி. ஸோ இது நம்ம சம்டைம்ஸ் வந்து ஹிப் பெல்ட் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் ப்ளைனாக வருது, உங்களுக்கு பெண்டன்ட் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி டைப்பு ஷார்ட்டு அண்ட் லாங் ரெண்டுமே வருது. ஸோ அதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. ஸோ குவாலிட்டியுமே ரொம்ப நீட்டாக இருக்குது. நெக்லஸ் நல்லா வந்து கழுத்து பெருசாக இருக்கவங்களுக்கு கூட ஃபுல் கவரேஜ் வரும். ரொம்ப ப்ரிட்டியான ஒரு combo sets, full mango designs ஒர்க்கோட ரொம்ப அழகான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க இந்த காம்போ செட்ஸ். இதில் நெக்லஸ் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணிக்கிறதுக்கு. Back side finishing and polish work கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதில் நெக்லஸ் அண்ட் அதே பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு ஹாரம், சேம் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு ஹாரமும் வருது. ஹாரமும் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. நெக்லஸ் அண்ட் ஹாரம். ஸோ ஃபினிஷிங்குமே ரொம்ப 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 நல்லாயிருக்கு. ரேட் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். One eight five zero plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. One eight five zero plus shipping charge வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.